திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் நான்காம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். மாதர் பிறைக்கண்ணி யானை. மாதர் பிறை கண்ணி யானை மலையான் மகளோடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன். யாதும் சுவடு படாமல் ஐயாறடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். போலிளங்கண்ணியினானை பூந்துகிலாளோடும் பாடி வாழியம் போற்றி என்றேத்தி வட்டமிட்டாட வருவேன். ஆழிவளவனின்றேத்தும் ஐயாறடைகின்ற போது கோழி படையோடும் கூடி குளிர்ந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். எரிப்பிறை கண்ணியினானை ஏந்திழையாளோடும் பாடி முறித்த இலையங்களிட்டு முகமலர்ந்தாட வருவேன். அரிதொழுகும் வெள்ளருவி ஐயாறடைகின்ற போது வரிக்குயில் பேடையொடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். பிறை இளங்கண்ணியினானை பெய்வளையாளோடும் பாடி துறையிளம் பன்மலர் தூவி தோளை குளிரத் தொழுவேன். அரையிளம் பூங்குயிலாலும் ஐயாறடைகின்ற போது சிறையிளம் பேடையொடாடி சேவல் வருவன கண்டே. கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். ஏடுமதி கண்ணியானை ஏந்திழையாளோடும் பாடி காடோடு நாடுமலையும் கைதொழுதாட வருவேன். ஆடல் அமர்ந்துரைகின்ற ஐயாறடைகின்ற போது பேடை மயிலோடும் கூடி பிணைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். தன்மதி கண்ணியினானை தையல் நல்லாளோடும் பாடி உண்மலி சிந்தையனாகி உணரா உருகா வருவேன். அண்ணல் அமர்ந்துரைகின்ற ஐயா நடைகின்ற போது வண்ணப்பகண்டிலொடாடி வைகி வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கடிமதி கண்ணியினானை காரிகையாளோடும் பாடி வடிவோடு வண்ணம் இரண்டும் வாய் வேண்டுவ சொல்லி வாழ்வே. அடியினை யார்க்கும் கழலான் ஐயார் அடைகின்ற போது இடிகூறல் அன்னதோர் ஏனம் இசைந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். விரும்புமதி கண்ணியானை மெல்லியலாளோடும் பாடி பெரும்புலர் கொய்யா வருவேன்.
நறுங்கலம் பொன்மணியுந்தும் ஐயாறடைகின்ற போது கருங்கலை பேடையொடாடி கலந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். முப்பிறை கண்ணியினானை மெய்குழலாளோடும் பாடி பற்றி கயிறறுக்கில்லேன் பாடியும் ஆட வருவேன். ஆற்றருள் பெற்று நின்றாரோ ஐயாறடைகின்ற போது நற்றுணை பேடையொடாடி நாரை வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். திங்கள் மதி கண்ணியானை தேமொழியாளோடும் பாடி எங்கருள் நல்கும் கோலந்தை எனக்கினி என்ன வருவேன். அக்கிள மங்கையராடும் ஐயாறடைகின்ற போது பைங்கிளி பேடையொடாடி பறந்து வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன். கர்மதி கண்ணியினானை வார்குழலாளோடும் பாடி கனவு படாததொர் காலம் காண்யான் கடை கணிகின்றேன். அளவுபடாததொர் அன்போ ஐயாறடைகின்ற போது இளமணனாகுதழுவி ஏறு வருவன கண்டேன். கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன்.